அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சாரம் முறையே மீனம் மற்றும் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதன் காரணமாக மகர ராசினியர்களுடைய வாழ்வில் இன்று முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிவதற்குள் கோடியை குவிக்கும் ராகுவாகவும் கர்ம வினை நீக்கும் கேதுவாகவும் சஞ்சரிக்கிறாங்க. அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் மகர ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ராகு மற்றும் கேதுவை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் வாசுகி எனும் நாக சர்ப்பத்தை கயிறாகவும் மந்திரகிரி மலையை மத்தாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்தனர். அமுதம் தோன்றியவுடன் தங்களுக்கு மட்டும்தான் அமுதம் கிடைக்க வேண்டும் என்று அசுரர்கள் அமுத குடத்தை எடுத்துக்கொண்டு ஓட முயன்றனர். நிலைமையை உணர்ந்த பகவான் ஸ்ரீமத் நாராயணன் உடனடியாக தன்னிகரற்ற பேரழகு மோகினியாக உருமாறிக்கொண்டு அசுரர்களை சமாதானப்படுத்தி அமுத கலசத்தை கைப்பற்றி அசுரர்களையும் தேவர்களையும் இரு வரிசையில் அமரச் செய்து அமுதத்தை பரிமாறினார். முதலில் தேவர்களுடைய வரிசையில் மட்டும்தான் பரிமாற ஆரம்பித்தார். அதை கண்டுவிட்ட அசுரர்களுள் ஒருவரான ராகு தன்னை தேவர்களில் ஒருவர் போல் உருமாறிக்கொண்டு தேவர்களினுடைய வரிசையில் அமர்ந்து கொண்டனர். இதனை சந்திரனும் சூரியனும் கண்டுவிட்டனர். அதனை குறிப்பால் மோகினிக்கு உணர்த்திவிட்டனர். ஆயினும் அதற்கு அதற்குள் கரண்டியிலிருந்த அமுத துளி ராகுவினுடைய வாயில் விழுந்துவிட்டது. இதனை கண்டு பதறிய மோகினி கையிலிருந்த அகப்பையினால் ராகுவினுடைய சிரசில் தட்டி ராகுவினுடைய உடலை இரு கூறாக்கி தொண்டையின் கீழ் அமுத துளி செல்லாமல் தடுத்துவிட்டார். இரு கூறாக்கப்பட்ட ராகுவினுடைய தலைப்பாகம் கேதுவாகவும் தலைப்பாகத்திற்கு கீழ்ப்பாகம் ராகுவாகவும் மாறினர். மோகினியை மோகினியாக தோற்றமளித்த பகவானை சரணடைந்தனர். அதனால் மகிழ்ந்த எம்பெருமான் அவர்களுக்கு கிரக அந்தஸ்தை அளித்தார். தங்களை கஞ்சாடை மூலம் மோகினியிடம் காட்டிக் கொடுத்த சூரியன் மற்றும் சந்திரன் மீது ராகுவிற்கும் கேதுவிற்கும் சீற்றம் தணியவில்லை. அதலால் சந்தர்ப்பம் கிடைத்த போதெல்லாம் சூரியன் சந்திரன் வலம் வரும் பாதையில் நின்று தடை தடுக்கலாயினர். அவ்விதம் எப்போதெல்லாம் ராகுவினாலோ அல்லது கேதுவினாலோ சூரிய சந்திரர்கள் பீடிக்கப்படும் காலத்தை தோஷ காலம் அல்லது கிரகண காலம் என்று நீதி நூல்கள், தர்ம நூல்கள், வானியல் கலை ஆகியவை கூறுகின்றன. சூரிய கிரகண காலத்தின் போது கிரகண ஆரம்பிக்கும் நேரத்திலும் சந்திர கிரகணத்தின் போது கிரகணம் விட ஆரம்பிக்கும் போதும் மறைந்த நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மகத்தான புண்ணியத்தை தரும். நமக்கு மட்டுமில்லாமல் நம்முடைய சந்ததியினருக்கும் அளிக்கும். குடும்பத்தினரை படுத்தி வரும் நோய்கள், மனக்குறைகள், வறுமை போன்ற துன்பங்கள் பித்ருக்களுடைய ஆசைகளினால் தீரும். கிரகண காலத்தின் போது எளியவருக்கு தானம் செய்வதும் புண்ணிய நதிகளிலும் கடலிலும் புண்ணிய புஷ்கரங்களிலும் நீராடுவது மகத்தான புண்ணியத்தை பெற்றுத்தரும். இந்த இரு நிழல் கிரகங்களும் தாங்க முடியாத துன்பத்தை மட்டுமே செய்வார்கள் என்று முற்றிலும் தவறான கருத்துக்கள் காலம் காலமாக மக்களின் மனதில் வேரூன்றிவிட்டன. இத்தகைய கருத்து முற்றிலும் தவறானது. அதற்கு எந்தவிதமான ஆதாரமும் கிடையாது. ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பாரும் இல்லை என்றொரு மூதுரை காலம் காலமாக மக்களிடையே நிலவி வருகிறது. ராகுவினுடைய சக்தியை சரியாக புரிந்து கொள்ளாததே இத்தகைய தவறான கருத்துக்கு காரணமாகிறது. நன்மையானாலும் தீமையானாலும் ராகு தயாதட்சணமின்றி கண்டிப்பாக செய்வதனால்தான் இத்தகைய கருத்து உருவாகியுள்ளது. ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் வாழ்க்கையின் முடிவையும் மறுபிறவியையும் நிர்ணயிக்கும் பனிரெண்டாம் இடத்தில் ராகு அல்லது கேது அமர்ந்திருந்தாலும் வாழ்க்கை முடியும் கடைசி வினாடியில் கங்காஸ்தான பலன் கிடைக்கும் என சூட்சம கிரகந்தங்கள் அறிவுறுத்தியிருக்கு. ஒருவர் பிறவியில் தர்ம நெறியின்படி நேர்மை, ஒழுக்கம், சத்தியம், தர்மம், வாய்மை ஆகியவற்றின்படி வாழ்ந்தால் ராகுவிற்கும் கேதுவிற்கும் அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல இந்த ராகுவும் கேதுவும் ஒரு சில ஜாதகங்களில் ராகு யோக பலன்களை அளிக்கும் நிலையில் அமர்ந்திருந்தால் அவர்கள் ராஜ யோகத்தை ராகு தந்திடுவார். இருப்பினும் அந்த யோகத்தை தவறான வழியில் தந்து விடுவார் என்பதாலேயே ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பாரும் இல்லை என்ற பழமொழி உருவாகியிருக்கு. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக மகர ராசியைச் சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகு உங்களுடைய ராசிக்கு திருதிய ஸ்தானமாகியதும் குருவினுடைய வீடுமான மீன ராசியில் சஞ்சரிப்பது நல்ல ஒரு யோக பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும். இருந்தாலும் கேது பாக்கியஸ்தானத்திற்கு மாறியிருப்பது சில நன்மைகளை மட்டுமே அளிக்க வல்ல ஒரு மாறுதலா அமைஞ்சிருக்குதுங்க. பண பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் ஆகியவை படிப்படியாக தீர இருக்குதுங்க. வருமானமும் உயர இருக்குது. வீண் செலவுகள் கட்டுக்கடங்கி நிற்குங்க. திருமண முயற்சிகளை தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு வரன் அமைய ராகு உங்களுக்கு உதவிகரமாக அமைய இருக்கிறாருங்க. ராகுவை போல் கொடுப்பவரும் இல்லை என்ற பெருமை அவருக்கு உண்டுங்க. எதிர்பாராத பண வரவு இந்த காலகட்டங்கள்ல நீங்க எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. குடும்ப சூழ்நிலை மனதிற்கு மகிழ்ச்சி தரும் விதமா அமைஞ்சிருக்குதுங்க. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவினால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட இருக்குதுங்க. பல குடும்பங்கள்ல தீர்த்த தல யாத்திரை யோகம் கிடைக்க இருக்கு என்பதையும் கேதுவினுடைய நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மனம் ஆன்மீக சிந்தனையில செல்ல இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மகர ராசினியர்களுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிக்குவதற்குள் மகான்களுடைய ஜீவ சமாதி மற்றும் பிருந்தாவன தரிசனம் பேரு கிடைக்க இருக்குதுங்க. தசா புக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்துல பல பிறவிகளிலும் கிடைத்தற்கரிய கங்காஸ்தானம் பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. சக ஊழியர்களுடைய நட்புடன் பழகுவாங்க. பொறுப்புகள்ல திறமை பளிச்சிடுங்க. தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்துல ஊதிய உயர்வையும் பெற்றுத்தர இருக்கிறாருங்க. மீன ராசியில் வலம் வரும் ராகு புதிய வேலைக்கு முயற்சி செய்யும் மகர ராசியினருடைய எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ராகுவிற்கு நேரடியான அதிகாரம் உண்டுங்க. அவர் தற்போது நல்ல சுபபலம் பெற்று திகழ்வதால சந்தையில் நிலவரம் சாதகமாக நீடிக்குங்க. உற்பத்தியை அதிகரித்துக் கொள்ளலாங்க. மூலப்பொருட்களுடைய சகாய விலைக்கு கிடைக்குங்க. இதனால் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல தொழில் மற்றும் வியாபாரத்தை நீங்கள் அபிவிருத்தி செய்வதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு பார்க்கும்போது உயர்கல்விக்கு அனைத்து உதவிகளும் கிடைக்க செய்வாருங்க ராகு. வெளிநாடு சென்று அங்குள்ள உயர்கல்வி நிறுவனங்களை சேர இடம் கிடைக்க செய்வாருங்க ராகு. கேது கல்விக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்க உதவிகரமாக அமைஞ்சிருக்கிறாரு. வங்கிகள்லையும் நிதி நிறுவனங்களையும் போட்டி போட்டுக்கொண்டு உங்களுக்கு உதவுவதில் முண்டியடிப்பாங்க. அந்த அளவிற்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலை உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. மகர ராசினியர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அருகிலுள்ள நவகிரக சன்னதியில் சனிக்கிழமை பிரதோஷ காலமாகிய மாலை நேரத்தில் நல்லெண்ணெய் தீபம், செவ்வாய்க்கிழமைகள பசுனை தீபம் ஏற்றி வந்தால் ராகு கேதுவினால் அதிக நற்பலன்களை பெற்று மகிழக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது.